indian2 பற்றி பலவிதமான விமர்சனங்கள், பலவிதமான இது இருந்தாலும் அந்த படம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, நல்லா வசூல் பண்ணியிருக்கு. முன்னால் சொன்ன பதிவில் 2024 வெளிவந்த தமிழ் படங்களில் indian2 தான் முதலிடம் பாக்ஸ் ஆஃபீஸில் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை முந்திக்கிறதுக்கு இதுவரைக்கும் எந்த படமும் வரலை. மிஞ்சி இருக்கும் காலங்களில் ஏதாவது படம் வந்தால், அதாவது இன்னும் டிசம்பர் வரைக்கும் நாட்கள் இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது படங்கள் வந்து இதை முறியடித்தால் உண்டு. அது வரைக்கும் indian2 தான் பாக்ஸ் ஆஃபீஸில் நம்பர் 1. சரி, இந்த படத்தை பற்றி பல்வேறு விதமான பிரச்சனைகள். டைரக்டர் shankar மேலே தான் ரசிகர்கள் ரொம்ப கோபத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது பல பேட்டிகள்லேயே நம்ம பார்க்குறோம். டைரக்டர் shankar வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டர், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அவர் இது வரைக்கும் இந்த 3 மணி நேரம் ஓடின படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாமே சக்ஸஸ் தான், எல்லாமே நல்ல பட சக்ஸஸ் தான். லெங்க்தி இந்த படம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த லெங்க்தியை வந்து மற்றவர்கள் யாரும் சுட்டி காட்டினாங்களா? ஏன் கமல் சார் சுட்டி காட்டல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது படத்தினுடைய கேப்டன் யாருன்னு சொன்னால் டைரக்டர் தான். அந்த டைரக்டர் செய்கிற எடுக்கிற முடிவில் வந்து தலையிடுவதற்கு யாரும் முடியாது. அதாவது தான் ஒரு சாதாரண டைரக்டராக இருந்து இப்போ இந்த லோகேஷ் கனகராஜ் பட டைரக்ஷனில் நம்ம உலகநாயகன் நடிக்கிறாருன்னு வச்சுங்க, ஏதாவது கருத்து சொல்லலாம், அவர் கேட்கலாம். ஆனால் shankar மாதிரி டைரக்டர்கள்ட்ட வந்து ஒரு கருத்து சொல்லும் போத அவர் ஏற்றுக்கிட்டா போச்சு, இல்லைன்னா அவர் அதை மனசு என்ன இவர் வந்து நமக்கு சொல்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டா அது வம்பு. அது அந்த நடிகர் மேலே உள்ள ஒரு கோபத்தை வளர்க்கத்தான் செய்யும். அந்த நடிகருக்கும் இதனால எதுக்கு ஒரு தேவையில்லாத வம்பு அப்படின்ட்டு அமைதியாக இருந்துருவாங்க. இதுதான் பெரும்பாலான பெரிய நடிகர்கள்ட்ட இருக்குது. தனக்கு ஈக்குவலான அல்லது தன்னை மிஞ்சிய டைரக்டர்கள்ட்ட நடிக்கும் போத சொல்கிறதுக்கு தயக்கமாக இருக்குது. இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, shankar அந்த பேட்டியில் சொல்லும் போத இந்த படம் எடுக்கும்போது, அதாவது இந்தியன் படம் எடுத்தார்ல, அப்போ அந்த இந்தியன் படம் எடுக்கும்போதே இவர் யாரை மனசில் வச்சு எடுத்தாராம் அந்த கதையை சொன்னாராம் டைரக்டர் இது டாக்டர் ராஜசேகர் இல்லை, இப்போ ஆந்திராவில் பெரிய ஆளாக இருக்க பார்த்தீங்களா, அவரையும் அங்கே உள்ள ஆந்திர நடிகர் வெங்கடேஷையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த கதையை பண்ணாராம். இதை அவர் வெளியே சொல்லும் போது கமல் ரசிகன் எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் படம் யாரை வச்சு எடுத்தீங்கன்னா இந்தியன்னு கமலை வச்சு தான் எடுத்தீங்க, உலகநாயகனை வச்சு தான் எடுத்தீங்க. அப்போ இதை அவன் வந்து ஓஹோ நம்மளை தலைவரை வந்து இவர் கன்சிடரே பண்ணலையா அப்படிங்கிற ஒரு அவனுக்கு ஒரு ஆத்திரம் இயல்பாகவே வருமா வராதா? நீங்களே சொல்லுங்கள், இயல்பாக வருமா வராதா?
அவங்க அதாவது அந்த நேரத்தில் இவர் ரஜினியை வச்சு தான் அந்த கதையை எழுதியிருக்காரு. ஆனால் ரஜினியினுடைய கால் சீட்டு வராதனால அப்போ வந்து இவர் சொல்கிற அந்த ஒப்பீட்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ கமலும் ரஜினிக்கு ஈக்குவலாக தான் இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் சற்று உயரத்தில் தான் இருந்தார். அவர் இப்போ நடித்த பல படங்கள்லாம் பிரமாதமாக இருந்தது, அவார்டுகள்லாம் வாங்குச்சு. சரி, இவருடைய இஷ்டம் ரஜினி. ரஜினியினுடைய டேட் கிடைக்காதனால தான் இவர் டாக்டர் ராஜசேகரையும் வெங்கடேசையும் போய் அணுகலாம்னு இருந்தேன். டாக்டர் ராஜசேகரனுடைய டேட் ஒத்து வராதனால சரி ஒரு கமல்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு உலகநாயகன் கமல்கிட்ட கேட்டேன். அவருக்கு கதை பிடிச்சி போச்சு. ஆகவே நான் வேறு இது அங்கே போகாமல் நான் கமலையே வச்சு எடுத்துட்டேன்னு அவர் சொல்கிறாரு. இதை சொல்லும் போது கமல் ரசிகனும் மற்ற ரசிகர்கள் வந்து ஒரு கோபம் வரத்தான் செய்யும். அப்போ இவர் கன்சிடரே பண்ணாமல் நீங்கள் ரஜினியை கன்சிடர் பண்ணி, அப்போ இந்த மாதிரி ஒரு மனப்பான்மை உள்ள ஒரு டைரக்டரு உலகநாயகன் Kamalhaasan ஐ வச்சு படம் எடுக்கும்போது எந்த மனப்பான்மையில் எந்த மனநிலையில் எடுத்திருப்பாருன்னு நம்ம சிந்திக்க தொடங்குவான். இந்த படம் இவ்வளோ நீளமாக இருக்குது, இவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கும்போது அப்போ இதெல்லாம் வேணுக்கும்னே கமலுடைய மார்க்கெட்டை குறைக்கிறதுக்காக நீ செஞ்ச வேலையா அப்படின்னு நம்ம சந்தேகப்படுவான். இந்த சந்தேகத்தின் பலன்தான் இப்போ ஓரளவு கொஞ்சம் டல்லாக அடிச்சிருக்கு. மற்றபடி கலெக்ஷன் நல்லா இருக்குது, இப்போ வர ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இதற்கிடையில் இன்னொரு செய்தி, உலகநாயகன் Kamalhaasan வந்து அமெரிக்கா போகிறதா முடிவு பண்ணியிருக்காரு. எப்போ போகிறாரு, என்ன, எப்போ எந்த மாதம் போகிறாரு, எதுக்காக போகிறாரு, எத்தனை மாதம் அங்கே தங்குவாருங்கிறதெல்லாம் இன்னும் முடிவாகலை. போகலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார். அந்த முடிவெடுத்திருக்கிறதுனால இவர் பிக் பாஸ்க்கு போக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேச்சுக்கள்லாம் வரும். அது இயல்பு தான், உண்மைதான். அப்போ இந்த வருஷம் வரப்போகிற பிக் பாஸை யார் நடத்துவா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதுக்கு உலகநாயகனுடைய அலுவலகத்தில் நான் விசாரித்தேன். இது இன்னும் இது வரைக்கும் பதில் வரலை சார், இன்னும் எந்த விதமான முடிவும் எடுக்கலை சார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்கா போகிறத உறுதி பண்ணுறாங்க. சார் போகிறாருங்க, அங்கே எத்தனை மாதம் தங்குவார், எதுக்காக போகிறாருங்கிறதெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்டுக்கிறணும், எங்களுக்கு அது தெரியாது. அமெரிக்கா போகிறதாக ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளான் திடீர்னு மாறினாலும் மாறலாம், அது யாரும் சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, அது ஒரு அவர் ஒரு ரெஸ்ட்டு தேவைப்படலாம், அல்லது ஏதோ ஒரு மாற்றத்தை விரும்புகிறாரு. அந்த மாற்றம் அமெரிக்காவில் போய் உட்காந்து ஃப்ரீயாக சிந்திக்கும் போத ஒரு கதை கிடைக்கலாம். ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் அவரே டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம், அதுக்கான கதையை தயார் பண்ணலாம். எவ்வளவோ இருக்குல்ல, எவ்வளவோ நினைக்கலாம்ல.
இப்போ இன்னொரு ஐடியா, இப்போ திரையுலகத்தில் ஒரு சின்ன பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது பெரிய பெரிய டைரக்டர்கள் சில பேர் வந்து ஒரு சப்ஜெக்டை வச்சு படம் எடுத்தா என்ன அப்படின்னு அவங்க அவங்க ஆங்கிளில் சிந்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அது என்ன ஆங்கிள்னா, இந்த தேர்தல் கால சமயத்தில் ஒரு கண்டெய்னர் ஃபுல்லாக ரூபா கடத்தப்பட்டது, எலெக்ஷனுக்காக கடத்தப்பட்டது. அது சேலம் பக்கத்தில் வந்தனா அப்படிங்கிற IPS officer தைரியமாக பிடிச்சாங்க. அவங்களுக்கு எவ்வளவோ அழுத்தம் வந்தது, விட்டுரு, கண்டுக்காத, ஆனால் அது பெரிய இடத்து பணம். அதாவது அப்போ ஆட்சியில் இருந்தது அந்த அந்த செல்வாக்கான உள்ளது யாருன்னு சொன்னால் அப்போ செல்வி ஜெயலலிதா இருந்தாங்க. மத்தியில் அவங்களுக்கு வேண்டிய பிஜேபி ஆட்சி இருந்தது. ஆகையினால் இந்த எலெக்ஷன் இதுலாம் நீங்கள் தலையிட வேண்டாம் அப்படின்னு அந்த வந்தனாவுக்கு அழுத்தங்கள் வரப்பட்டது. அரசியல் ரீதியாக ஆட்சியாளர்களிடமிருந்தும் அழுத்தம் வந்தது. ஆனால் அந்த அம்மா தைரியமாக இந்த அழுத்தத்தெல்லாம் கண்டுக்காமல் நேராக மீடியாவை கூப்பிட்டு காட்டிட்டாங்க. அதனால் அந்த அழுத்தத்தின் காரணம், அந்த அழுத்தம் கொடுத்தவர்களால் ஒன்றும் செய்ய முடியலை. கடைசியில் அந்த 650 கோடி ரூபான்னு நினைக்கிறேன், அப்போ அந்த பணம் அப்படியே ஸ்டேட் பேங்க்கு போயிடுச்சு, அதாவது ரிசர்வ் பேங்க்கு போயிடுச்சு. ஆக அந்த சப்ஜெக்டை வச்சு கதை பண்ணலாம் அப்படின்னு சில டைரக்டர்கள், ஒரு பெரிய டைரக்டர்கள் 2 பேர் டிஸ்கஸ் பண்ணுறாங்களாம். பார்க்கலாம் யார் முந்துறாங்க, யார் பிந்துறாங்க, யார் இதை வெளியிட போகிறாங்கங்கிறத அப்புறம் நம்ம பார்க்கலாம். அவங்க சொல்லும் போது நம்ம தெரிஞ்சு. ஆனால் நமக்கு கிடைத்த தகவலை நம்ம சொல்கிறோம். அடுத்து இப்போ அம்பானி திருமணம், உலகமே வியந்து பாராட்டிய திருமணம். இந்த உலகமே வியந்து பாராட்டிய திருமணத்தில் போய் எல்லாருமே கலந்து உற்சாகமாக நடிகர், அதாவது சினிமா உலகமே போயிடுச்சு. பாலிவுட்லேருந்து எல்லாம் போயிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்து புகழ்பெற்ற நடிகர்கள்லாம் போயிட்டாங்க. அதுலேயும் Rajinikanth, சூப்பர் ஸ்டார் Rajinikanth போய் உல்லாசமாக ஒரு பெரிய குத்தாட்டமே ஆடிட்டு சந்தோஷமாக வந்துட்டார். அவர் எந்த ஃபங்க்ஷனுக்கும் போய் இந்த மாதிரி ஆட மாட்டார். அவருடைய பட ப்ரொமோஷன் இருக்குது பாருங்கள், அந்த பட ப்ரொமோஷனில் கூட அவர் மேடையில் ஆட மாட்டார், இந்த மாதிரி அளவுக்கு ஆட மாட்டார். என்னமோ தெரியல, இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அவர் ஆடின குத்தாட்டமாக அந்த ஸ்டெப் இருக்க, அடடாடா இன்னும் இளமையாக இருக்காருங்கிற ஒரு இது இருந்தது. சரி, இவர்கள் அந்த கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து எல்லாம் திரும்புகிறாங்க. திரும்புகிற ஒவ்வொருத்தருக்கும் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள கைக்கடிகாரம், ரிஸ்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க, அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. அதை வாங்கினதில் நம்ம சூப்பர் ஸ்டார் இருக்கார், ஆந்திரா சூப்பர் ஸ்டார்களும் இருக்காங்க. சரி, போனதுக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்ததில்ல. இப்போ அந்த திருமணத்தை அடுத்து இப்போ பிரமாதமாக பேசப்படுகிற திருமணம் யாருன்னா நம்ம நெப்போலியன். அவருடைய பையனுக்கு, மூத்த பையனுக்கு கல்யாணம் ஜப்பானில். இதுக்காக அந்த பையன் அமெரிக்காவிலிருந்து கப்பல் வழியாக ஜப்பான் போகிறதாக ஒரு செய்தி இருக்குது. இப்போ இந்தியன் 2வை பற்றி ஒன்று சொன்னேன். indian3 அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆர்வம், எதிர்பார்ப்பு எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த இந்தியன் 2னால யாரும் தளர்வடைஞ்சிடல. சரி, லென்த்தியாக இருக்குது, சில தப்புகள் இருக்குது, அதை அவங்க திருத்திக்கிடுவாங்க. ஆனால் indian3 கதை அந்த மாதிரி கதை, ரொம்ப வலுவான கதை. அதில் கமல் வந்து டபுள் ரோல், இளைஞராகவும் நடிக்கிறாரு, வயசானவராகவும் நடிக்கிறாரு. இந்த சேனாபதி கேரக்டர் இருக்குல்ல, அந்த சேனாபதி கேரக்டருடைய அப்பா யாருன்னா வீரசேகரன், யங்கு இளைஞர். அந்த இளைஞருக்கு ஜோடி காஜல் அகர்வால். அப்போ காதல் இருக்கும், பாட்டு எல்லாம் இருக்கும், ஒரு கிளுகிழுப்பு இருக்கும். அது காதல் காட்சின்னு சொன்னால் அது இருக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லை, ஆக்ஷன் இருக்குது. இந்த கதை நடக்கிற காலம் இருக்குது பார்த்தீங்களா, 1806 பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கம் இருந்த நாடு. அப்போ இந்த வீரசேகரன் வந்து அதை எதிர்த்து போராடுறாரு. அந்த எதிர்த்து போராடும்படி ஏற்படுகிற மோதல்கள், சண்டை சச்சரவுகள், இவர்கள் போடும் திட்டங்கள். அந்த காலத்தில் இங்கிலீஷ்காரனை எதிர்த்து போராடுறதுக்கு பலவிதமான திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டுச்சு. அது ரகசியமாக தீட்டப்பட்டது. அதெல்லாம் விரிவாக இந்த படத்தில் சொல்ல போகிறாங்கும் போது உண்மையிலே அந்த படம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா காதல் இருக்கு, இளைஞர் நம்ம கமல், வாலிப கமல் இருக்கார். அப்புறம் என்ன, அந்த A1 அந்த மெத்தட் இருக்குல்ல, அந்த அந்த உத்தி, அந்த கணினி உத்தியின்படி ரொம்ப யங்காக காட்டியிருக்காங்க நம்ம உலக நாயகனை. காதல் காட்சியில் அவருக்கு சொல்லி கொடுக்க வேண்டியதில்லை, பின்னி படல் எடுத்துடுவார். சரி, லிப்லாக்கெல்லாம் இருக்காதுங்க. ஏன்னா அந்த காலத்தில் உள்ள போராட்டத்தை, சுதந்திர போராட்டத்தை காட்டும்போது அந்த லிப்லாக்கெல்லாம் வச்சா அது ஒரு கொச்சப்படுத்துகிற மாதிரி ஆயிரும், அது வேறு மாதிரி போயிடும். ஒரு சுதந்திர போராட்ட வீரன் இதுலேயா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி இதாயிரும். ஆனால் அந்த வீரசேகரன் காஜல் தம்பதியினுடைய பிள்ளை தான் சேனாபதிங்கிறது அதில் ரிவீல் ஆகுது. அது எப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு சஸ்பெண்ட் இருக்கான், பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.